சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலா. வருடத்தில் முதல் நாள் இன்னைக்கு அனைவருக்கும் இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடியேன் இன்னைக்கு என்ன அருணாச்சலம் இன்னைக்கு எங்கே வர வச்சிருக்குன்னா, இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண். ஓகேவா? பஞ்சபூத ஸ்தலங்கள், அதாவது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம் ஆகிய 5 பஞ்சபூதத்தில் வந்து நீருக்கு உகந்த இந்த திரு ஆனைக்கா அரசிடம் வர சொல்லியிருக்காரு. என்ன ஒரு விசேஷம்னா, எதிர்பார்ப்பீங்களே, ஏதாவது கொடுத்தா தானே இப்போ அதிகமாக எல்லோரும் வர்றது. என்ன ஒரு விசேஷம்னா, வாரி வாரி கொடுப்பாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நீருக்கு உகந்த ஸ்தலத்தில் 5 ஸ்தலத்தில் முக்கியமான ஸ்தலம் வந்து முக்கியமானது நமக்கு வந்து உடம்புல என்ன தேவைன்னா, சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துடலாம். தானத்தில் சிறந்த தானம் இந்த தண்ணி தானம், நீர் கொடுக்குறது. இன்னொன்று என்னென்னா, சாப்பாடு இல்லாமல் கூட நம்ம இருந்துடலாம், இந்த தண்ணீர் இல்லாமல் இருக்கவே முடியாது நம்ம உடம்புல. அதாவது அடியேன் என்ன சொல்கிறேன்னா, இந்த உங்களுக்கு உடம்பளவில் மக்களுக்கு வந்து ஏதாவது கொடுத்தா தானே இப்போ வந்து இறைவனவே நாடி போகிறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, ஒரு அடிவயிறு பிரச்சனை, மற்றபடி உடம்பளவில் வந்து அடிவயிறு பிரச்சனை, கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா, உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, ஓவர் ஹீட் ஆகுது பாடி, ஒரு அளவுக்கு மீறி ஒரு குழப்பம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா, இந்த நீருக்கு உகந்த ஸ்தலம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடியனுக்கு இன்றைக்கி வந்து வருடத்தில் முதல் நாள் வந்து ஜம்புகேஸ்வரர் உடனுறை அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாளை ரெண்டு பேரையும் அழகாக இன்றைக்கி தரிசிச்சாச்சு. வருடத்தில் முதல் நாள் அடியனுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இந்த பாருங்க, தௌலத்தா பின்னாடி எவ்வளோ கெத்தாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க தாங்க உலகத்தில் வந்து எதுவுமே உண்மை கிடையாது. கடவுளே, இவன் இறைவன் ஒருவன் மட்டும்தான் உண்மை, உணர்வும் கூட உயிரும் கூட. அவனிடத்துல உண்மையை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வேறு எந்த இடத்துலையும் நம்ம உண்மையை வைக்கிறோம் வைக்கலைங்கிறது அது அவசியம் கிடையாது. அவன்கிட்ட நம்ம உண்மையை வச்சுட்டோம்னா அவன் வந்து நமக்காக இறங்குவான். இதான் ஒரு உண்மையான விஷயம். அதாவது இந்த ஸ்தலத்துடைய ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, முழுக்க முழுக்க பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து நீருக்கு உகந்த ஸ்தலம். இன்னொரு விஷயம் என்னென்னா, உடம்புல வந்து ஒரு அதிக ஹீட் உள்ளவங்க, அதுக்கு மீறி அடிவயிறு பிரச்சனை அடிக்கடி வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் சிறுநீரில் வந்து அதிக பிரச்சனைகள் இருக்குது, சிறுநீரை சார்ந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பிரச்சனை, சிறுநீர் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். சிவசிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம். பின்னாடி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய குடுப்பனை தான்ப்பா இன்றைக்கி வருடத்தில் முதல் நாள் யார் அழைப்பாங்க? இந்த 5 ஸ்தலத்தில் வந்து முக்கியமான ஸ்தலம் நீருக்கு, நெருப்புக்கும் நீருக்கும் தான் அதிக ஒரு ஒரு போட்டிக்கு போட்டியாக இருக்கும். அப்போ நெருப்பு நமக்கு அடிக்கடி நம்ம போகிற ஸ்தலம், அதே போல் இந்த நீரும் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்தலம் கூட. திருவானைக்கா அரசு, திருவானைக்கா செல்வா, தேவையற்றதை தெளிவுபடுத்தி கொடுத்து தேடலை நிறுத்தி அடியேன் பரலோகம் போகும் வரை உன் பாதத்தை கொடு என் அரசே. அதற்கு பணிவிடை செய்து அடியேனின் ஆத்மாவை சாந்திப்படுத்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலா. எல்லாரும் இந்த ஸ்தலத்துக்கு வாங்க. தலத்தோடைய ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்தலத்தோடைய ஒரு மகிமை வந்து சொல்லவே முடியாது. வாயே உளருது, அந்த அளவுக்கு வந்து மகிமை இருக்குது. சும்மா உண்மையெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பேசிட முடியாது. எடுத்தோன்னே உண்மையை வந்து யாராலையும் பேசிட முடியாது. அப்படி உண்மையை பேசுகிறோமானால் நம்ம உடம்பும் சரி, வாயும் சரி, மனசும் சரி, ஓரளவுக்கு கொஞ்சம் உலட்டல் இருக்க தான் செய்யும். அதை வச்சு நம்ம உண்மையை பேசுகிறோமா பொய்யை பேசுகிறோமான்னு கண்டுபிடிச்சிடலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலா.